அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே கோலையுமெல்லாம் ஓங்குக. திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் வகுத்தருளிய சுத்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு நூல்கள் வடிவங்களாக வெளியிட்டிருந்தார்கள். அந்த வகையில் தயா விளக்க மாலை என்ற ஒரு நூல், அதன் ஐந்தாவது பாடலுக்கு பதினைந்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் நாளன்று அவர்கள் வழங்கிய அந்த உரை விளக்கம் தற்பொழுது அன்பர்களின் தகவலுக்காக ஒலி வடிவிலே வெளியிடப்படுகின்றது. இவ்வாரம் தயா விளக்க மாலையில் ஐந்தாவது பாடலுக்கு பொருள் காண்போம். நான்காவது பாடல் அளக்கொணா வருளே என முடிந்து ஐந்தாம் பாடல் அளக்கொணாதகன்ற என தொடங்குகின்றது. அளக்கொணா என்னில் அளவிட்டு அல்லது அளந்து கணக்கிட்டு சொல்ல முடியாத என்பது பொருள். எது அளக்க முடியாதது? இறைவனின் தோற்றமும் இடமும் அளக்க முடியாதனவையாகும். அளக்கொணாதகன்ற அருட்பெருவெளியில் அருள்தயா ஒளியொடு அமர்ந்தே பழக்கிலாதுயிர்கள் பணிந்து நற்பத்தி பணி செய்யப் பணித்தனை பதியே கிழக்கிலா மறையிற் கேள்வியார் காணா கிளரொளி எனதொழில் கிளர்ந்து வளர்க்குமை பொருளாய் வாழ்ந்தனை வாழ்வு தந்தனை என்பெரு வாழ்வே வாழ்வு தந்தனை என் பெருவாழ்வே. அளக்கொணாதகன்ற அருட்பெரு வெளியில் என்பதில் அளவிட முடியாத அகன்ற வான்வெளியே இறைவன் இருப்பிடம் என்பதால் அருட்பெருவெளி என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளியிடம் பாழ் என்று சொல்லப்படும். இதனை வெளிப்பாழ், ஒளிப்பாழ், வெளி ஒளிப்பாழ் என்று கூறுவர். பாழ் எனில் ஒன்றுமே இல்லாத என்று பொருள். பாழும் கிணறு என்று கூறினால் தண்ணீர் இல்லாத கிணறு என்பதுதானே பொருள். இப்பொழுது எங்கேயும் தண்ணீர் பஞ்சம்தானே. நாட்டுப்பாடல் ஒன்றில் கூட முள்ளு முனையிலே மூன்று கூளம் வெட்டினேன் இரண்டு கூளம் பாழ் ஒன்றிலே தண்ணியே இல்லை என்று பாடியுள்ளனர். முன்னர் நாம் வாழும் பூமி கூட முழுவதும் நீரால் சூழப்பட்டு இருந்தது. மேலே வானம் குடைபோல் கவிழ்ந்திருக்க அந்த நீரில் படகில் செல்லும் ஒரு மனிதனுக்கு அவன் எவ்வளவு தூரம் சென்றாலும் நடுவில் இருப்பதாகவே தோன்றும். ஏனெனில் கீழே பரந்துள்ள தண்ணீருக்கும் மேலே கவிழ்ந்துள்ள வான்வெளிக்கும் ஒரு முடிவே கிடையாது. அரைவட்ட தோற்றமாகவே விளங்கி கொண்டிருக்கும். இவ்வாறு அகண்ட வான்வெளியை நீட்டல் அளவை, முகத்தல் அளவை போன்ற கணித அளவைகளினால் அளந்துவிட முடியாது. மனோ கற்பனைக்கு எட்டாதது.
இவ்விதம் உள்ள பெருவெளியே இறைவனின் இருப்பிடமாக பேர் உருவத் தோற்றமாகவே உள்ளது ஆம். அருட்டயா ஒளியோடு அமர்ந்தே என்னும் இவ்வரிகள் இறைவனின் வடிவம் எத்தகையது என்பதை விவரிக்கின்றன. எல்லையற்ற அகண்ட வான்வெளியாகிய இடத்தில் அருட்தயா ஒளியாக விளங்குகின்றான் இறைவன். பெருஞ்சோதி வடிவான இறைவன் விளங்குமிடம் புற உலகில் அளக்க முடியாத அகண்ட வான் வெளித்தலமாகும். வெளிப்பாழ் என்பது ஒன்றுமற்ற வெறுமையான இடமாகும். ஒளிப்பாழ் என்பது வெறுமையான இடத்தே விளங்கும் ஒளிநிலை. வெளி ஒளிப்பாழ் என்பதில் இடமும் வடிவமும் ஏகமாய் நிறைந்து விளங்குபவன் இறைவன் என்ப. அவ்வாறு பெருஞ்சோதி வடிவான இறைவனே மனிதனில் தயவு ஒளியாக ப ஹர வடிவ தலத்தே விளங்குகின்றான். சிரநடு விளங்கும் இவ்வொளி நிலை ஊசிமுனை எனச் சொல்லப்பட்டுள்ளது. திருவருட்பிரகாச வள்ளலார் வழங்கியுள்ள மகாதேவ மாலையில் வரும் பாடல் ஒன்றினால் இக்கருத்தை அறியலாம். கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கனலின் நடு ஊசியின் மேற்காலையூன்றே பொற்பரமை உணவின்றி உறக்கமின்றி புலர்ந்து எலும்பு புலப்பட ஐம்பொறியை ஓம்பி நிற்பவருக்கு ஒளித்து மறைக்கு ஒளித்து யோக நீள் முடிவர்க்கு ஒளித்து அமரர்க்கு ஒளித்து மேலாம் சிற்பதத்தில் சின்மயமாய் நிறைந்து ஞானத் திருவாளர் உட்கலந்த தேவதேவே. இங்கு கனலின் நடு ஊசியின் மேற்காலையூன்றி என கூறப்பட்டதே சுழிமுனை மேல் திகழ் அணுஜோதி ஆன்ம நிலையே. இதுவே ஜோதிசூழ் தயவு ஒளியாக முச்சுடராகவும் சொல்லப்பட்டது. இதன் பிரதிபலிப்பு புருவனுடைய இடத்தே அக்னியும் வலப்பக்கம் சூரிய ஜோதி இடப்பக்கம் சந்திர ஜோதி எனவும் விளங்குகின்றது. ஒப்பற்ற இத்தயவு ஒளியே அருட்தயா ஒளி என இங்கு கூறப்படுகிறது. தயவு என்ற சொல்லே இறையுண்மை முழுவதையும் தன் அகத்தே கொண்டு விளங்குகின்றது. த அகமும் புறமும் விளங்கும் தகராகாச தலத்தையும், ய கடவுள் ஆன்ம நிலையையும், உ இருநிலைகளிலும் செயல்படும் பிரபஞ்ச காரியங்களையும் குறிக்கின்றது. இத்தயவு உடன் அருள் என்ற சொல்லும் சேர்ந்து வந்து தயவின் சிறப்பை உணர்த்துகின்றது. அருள் என்ற சொல்லில் அகரம் அகராகாச தலத்தையும், ரு என்பது இர் பிளஸ் உ என பிரிந்து உ ஐந்தாவது உயிரியக்க உயிரெழுத்து ஐஞ்செயல்களையும், இல் என்பது கடவுளின் நிறை ஞான ஒளிவடிவையும் குறிக்கின்றது. எனவே அருள் இங்கு உரிச்சொல்லாக, அதாவது அப்ஜ அட்ஜெக்டிவ் ஆக வந்து தயாவொளியின் சிறப்புத்தன்மையை விளக்குகின்றது. எனவே இறைவன் அருட்தயா ஒளியாக வடிவாக அளந்தறிய முடியாத பெருவெளியில் விளங்கிக் கொண்டுள்ளார் என்பதை அறிகிறோம். பழக்கிலாதுயிர்கள் பணிந்து நற்பத்தி பணி செய்ய பணித்தனை பதியே என்பதால் அருள் தயவு ஒளியாக உள்ள இறைவன் அணுமுதல் அண்டம் வரை எல்லா பொருளிலும் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருப்பவன். ஓரறிவு கொண்ட தாவர இனம் முதல் ஆறறிவு கொண்ட மனிதன் வரையிலும் எல்லாவற்றிலும் உள் ஒளியாக கடவுள் ஆன்ம ஒளியாக விளங்கிக் கொண்டிருப்பதும் தயவு ஒளியேயாகும்.
ஓரறிவு கொண்ட தாவர இனம் தொடு உணர்ச்சி என்னும் ஒரு புலன் அறிவு மட்டும் பெற்றுள்ளன. ஈரறிவு கொண்ட உயிரினங்கள் தொடு உணர்ச்சியும் சுவையறிவும் சுவையறியும் உணர்ச்சியும் கொண்டு விளங்குகின்றன. மூன்றறிவு கொண்ட உயிரினங்கள் மணம் அறியும் உணர்வும், நான்கறிவு கொண்ட உயிரினங்கள் கண் பார்வை உணர்வும், ஐயறிவு கொண்ட விலங்கினங்கள் ஒலி அறிவும் உணர்வும் பெற்று விளங்குகின்றன. இப்பிறவிகளெல்லாம் கடவுள் உண்மை தன்னை அறியும் வாய்ப்பு இல்லை. ஆனால் மனித பிறப்புக்கு மட்டும் மன அறிவு என்னும் பகுத்தறியும் ஆறாவது அறிவு வழங்கப்பட்டுள்ளது. இவ் அறிவை கொண்டு நன்மை தீமைகளை அறியவும் கடவுள் உண்மையை அறிந்து அடையவும் முடியும். எனவே இந்த அறிவை கொண்டு நமக்குள் விளங்கிக் கொண்டுள்ள தயவு வண்ண கடவுள் ஆன்ம ஒளியை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து எச்செயலும் அவ்வுள்ளொளியின் உதவியால் தான் நடைபெறுகின்றது என்ற எண்ணத்தை பெறுதல் வேண்டும். சதா அவ்வொளிநிலையிலேயே நம் சிந்தனை நிலைத்து நிற்றல் வேண்டும். சிறுபொழுது நினைத்தல் பின் மறத்தல் என்ற நிலைமை மாற வேண்டும். சிலர் ஏதாவது துன்பம் வந்தபோது, நோய் நொடிகள் வந்தபோது மட்டும் மிக தீவிரமாக இறைவனை வேண்டுவர். நோய்கள் தீர வேண்டும், தொல்லைகள் நீங்க வேண்டும் என்ற நோக்கோடு இறைவனை வேண்டுவது பின் மறந்து விடுவதாகவும் இருக்கின்றனர். அவ்வாறு இருப்பது தவறு. ஒருவனுக்கு எல்லா வசதிகளும் ஒருங்கே அமைந்துவிட்டால் அவன் இறைவனை பற்றி எண்ணவே மாட்டான் அல்லவா? எனவேதான் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் வந்து வந்து போய்க்கொண்டே உள்ளன. சாதாரண மருந்து உடலுக்கு ஏற்படும் நோய்களை ஓரளவிற்கு நீக்கும். பின்பு மறுபடியும் அந்நோய்கள் வரலாம். ஆனால் கவலை, துன்பம் போன்ற நோய்களை தவிர்க்க வல்ல மருந்து தயவு ஒன்றேயாகும். உலகில் உயிர்களெல்லாம் பலவிதங்களில் துன்பப்பட்டும் மடிந்தும் போகின்றன. இதனை இரக்கமற்ற செயல் என்று சிலர் கூறுவர். ஆனால் இச்செயல் இறைவனின் ஐஞ்செயல்களில் ஒன்றாக உள்ளது. இறைவன் தன் மரக்கருணையால் தீயோரை திருத்தியும் அறக்கருணையால் தூயோர்க்கு மிக உதவியும் வருகின்றான். இதனால் உயிர்கள் எல்லாம் மேல்நிலைக்கு தூக்கிவிடப்படுகின்றன. இவ்வுண்மைகளையெல்லாம் உணரும் தன்மை இம்மனித பிறப்பில் வந்துள்ள நாம் பெற்றுள்ளோம். எனவே மன ஓர்மையுடன் குருவனுடன் நின்று நாம் உண்மைகளை அறிந்து உணர வேண்டும். கல்வி கேள்விகளினாலும் கடுமையான தவங்களினாலும் பிற முறைகளினாலும் அறிய முடியாத இறைவனை மெய் பக்தியினால் அறிய முடியும். அவ்வாறு நம்மை பக்தி பணி செய்ய பணித்தவனும் அப்பணியாகவே இருப்பதும், அதாவது பெயர் சொல்லாகவும் வினைச்சொல்லாகவும் விளங்குவதும் ஒன்றான பதியே ஆவார். கிழக்கிலாமறையிற் கேள்வியார் காண கிளரொளி எனதொளிர் கிளர்ந்து என்னும் வரிகளில் தயா ஒளியின் சிறப்புத்தன்மை விவரிக்கப்படுகின்றது. கிழக்கிலா என்றால் மொழியப்படாத என்று பொருள். கிழக்கிலா மறை என்பது எழுதா கிளவி, எழுதப்படாத வேதங்கள் என்பது ஆகும். வேதங்களெல்லாம் அன்று எழுதி வைக்கப்படவில்லை. அதனை வாயினால் சொல்லியே மற்றவருக்கு உணர்த்தினர். எழுத்தால் எழுதி காட்ட முடியாத வேதத்தை எழுதா கிளவி என்று கூறுவர். மறைகள் என்பதில் இறையுண்மை மறைந்து கிடப்பதால் அவைகள் மறைகள் எனச் சொல்லப்பட்டன. மேலும் மறைபட்டுள்ள காரணத்தால் இறைவனுக்கு மறையவன் என்ற பெயரும் உண்டு.
கடவுள் உண்மை எழுதி காட்டியோ வாயினால் கூறியோ விளக்க முடியாத ஒன்றாகும். இவ்வாறு எழுத்தாலும் வாய்மொழியால் சொல்லுவதாலும் காதுகளால் கேட்பதாலும் அறிய முடியாத, மறைகளால் காண முடியாத இறைவன் நமக்குள் கிளரொளி என விளங்கிக் கொண்டுள்ளான். கிளரொளி என்பது எப்பொழுதும் அணையாமல் ஒளி மங்காமல் இருக்கும் தீபச்சுடர் என்பதாகும். இவ்வாறு கடவுளுண்மை நம்மில் தயா ஒளி தீபச்சுடராக விளங்கிக் கொண்டுள்ளது. வளர்க்கு மெய்ப்பொருளாய் வாழ்ந்தனை வாழ்வு வழங்கினை என் பெருவாழ்வே. அருட்தயா ஒளியே எல்லா உயிர்களுக்கும் உயிராக இருந்து கொண்டு வளர்க்கின்றாய், அவற்றின் உட்பொருளாக இருந்து கொண்டு நீயே வாழ்ந்து வருகின்றாய், எனக்கும் வாழ்வு கொடுத்து வாழச் செய்கின்றாய். இப்பொழுது நாம் வாழும் வாழ்வு வாழ்வல்ல, வெறும் பிழைப்பே ஆகும். பிழைப்பை நடத்தும் மனிதர் அனைவரும் பிழைத்துக் கொண்டும் தவறிக்கொண்டுமே உள்ளனர். இதனை மாற்றி மரணமில்லா நிலையை வழங்கி மேல்நிலையை அடையுமாறு செய்ய எனக்கு பெருவாழ்வாக கிடைத்துள்ள பரம்பொருளே என்று போற்றப்படுகின்றது. அருட்பெருவெளியிலே தயவோடு நிலவும் நம் பதி உயிர்கள் பழகு பழக்கு எனப்பட்டது செய்யுளில் குற்றம் என்னும் பொருளுடையதாம். குற்றம் அற்ற பக்தி பணி புரிந்து உய்ய உதவுகின்றார். இங்கு உயிர்கள் என்பது பக்குவ ஆன்மாக்களாகிய மக்களை குறிப்பது. இம்மக்களே மெய்யறிவால் ஆறுயிர்க்கு எல்லாம் பணிந்தன்பு செய்து உய்வு பெற ஆணை செய்யப்பட்டுள்ளனர். கல்வி கேள்வியால் காண்பரிய கடவுள் நம் உள்ளத்தை எழுந்தருளி இருந்து கொண்டு நித்தியானந்தமாய் வாழ்கின்றதோடு நமக்கு அப்பெருவாழ்வு வழங்கற்கு வழங்கற்கும் இசைந்துள்ளார். ஆதலின் அவரை தயவார் கண்டு கலந்து இருந்து கொண்டு அனகதயா பெரும் வாழ்வில் தழைத்திடுவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.